கிரியைகளுக்கு பலன் உண்டு. இந்த உலகத்தில் நாம் வாழும்போது எப்படிப்பட்டவர்களாக வாழ்ந்தோம் என்பதை நாம் மரித்தவுடன் நம்மை பற்றிய எல்லா காரியங்களையும் ஜனங்கள் வெளியரங்கமாக்குவார்கள். நாம் நன்மையான காரியங்களை செய்திருப்போமானால் நன்மையாய் கூறுவார்கள். ஆனால் துன்மார்க்கமாய் வாழ்ந்திருப்போமானால் நம்மை பற்றிய எல்லா காரியங்களும் வெளியரங்கமாக்கப்படும். கர்த்தர் ஒருவரே எல்லாவற்றையும் அறிகிறவராக இருக்கிறார். இதோ சீக்கிரமாக வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறதென்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசப்பாவோட வருகை சமீபமாய் இருக்கிறது. நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறோமா அல்லது துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்களாக இருக்கிறோமா என்பதை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். வேத வசனம் சொல்கிறது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம நினைக்கலாம், துன்மார்க்கர் எல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில எந்த குறையுமே இல்லையே, கொள்ளையடிக்கிறவன் அக்கிரமக்காரன் எல்லாரும் நல்லா வாழ்றாங்களே, நான் நீதியாக தானே வாழ்றேன், நான் நேர்மையாக தானே வாழ்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் நீங்க நினைக்கிறீங்களா? துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்களுக்கு ஏற்ற பலனை கர்த்தருடைய வருகையில் அவர்கள் சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த உலகத்தில் நாம் வாழும்போது உண்மையும் உத்தமுமாய் பொறுமை உள்ளவர்களாய் அன்புள்ளவர்களாய் சாந்த குணமுள்ளவர்களாய் வாழ்வோமா? மற்றவர்களுக்கு நன்மை செய்ய கற்றுக்கொள்வோம். நீதி உள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏசப்பா விரும்புறாங்க. கொஞ்சத்தில் உண்மையாக இருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அவருடைய வருகைக்கு எதிர்கொள்ள ஆயத்தப்படுவோமா? ஆமென்.